உங்களுக்குள்ள வந்து பாடல் திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டறிஞ்சது எப்போ சார்?
நண்பர்கள் தான் ஆண்டு விழா அந்த மாதிரி. அப்போ நடக்கும்போது பக்கத்தில் இந்த நம்மளை மாதிரி ஆட்கள் இருப்பாங்களே, என்னுடைய இந்த சக நண்பர்கள் இருப்பாங்களா, அவன் மாட்டி விடுறது என்ன, என் பாடலை அவர் குரலில் பாடுறாரு, அது என் பாட்டுங்க அப்படின்னு சொல்லுவார்.
அது கலைஞர்களுக்கே உள்ளது, பாடகராக இருந்தாலும் சரி, எழுத்தாளராக இருந்தாலும் சரி.
ஆமாம், அதோட தாக்கம் தான். இசையை வந்து பிரித்து பார்க்குற தன்மை எங்கே நடக்குதுன்னா படிக்கிற இடத்துல தான் நடக்குது. அந்த பாடல் இடைக்கால தடை கொடுத்துட்டாங்க. அந்த அதாவது பாட்டை நீக்கிட்டு படம் வெளியே வரலான்னு. சீமானன் வந்து ஒரு குழந்தை மாதிரி அவர் கோவப்படுவார். அதே மாதிரி உங்களை எவ்வளோ அளவுக்கு தூக்கி கொஞ்சணுமோ அவ்வளோ கொஞ்சுவார்.
இல்லை, இதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு படத்தில் வெளியே, அது வந்து மஞ்சனத்தி புருஷா அந்த பாடலாம்
அதை அது நான் பாடும்பொழுது வா வார்த்தை அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் மாற்றிட்டாங்க.
வேற வார்த்தைகள் இருந்துச்சு, அதை வச்சு இசைகள்.
ஆமாம், ஏன் இல்லை பண்டாரத்தின்னு வரும். எப்பா நீ போன வழி பாதையில் மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மக்கள் இசை பாடகர் மற்றும் நாட்டுப்புற இசை நாயகன் முனைவர் சித்தன் ஜெயமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு தனி சாமானியனா யாரு?
சாதாரண ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு இசை, அதாவது இசை பற்றி அறியாத ஒரு குடும்பத்திலேருந்து நான் வந்து இசைத்தில் இசை பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். இந்த இசை பயணம் என்பது வந்து வெறுமனே கடந்து போயிட முடியல, கடந்து கடந்து வந்துடல. நம்ம மிகப்பெரிய கடினமான பயணம் தான். அந்த பயணத்தில் வந்து நிறைய மேடு பள்ளங்கள் நிறையா இருந்தது. அதெல்லாம் கடந்து இன்றைக்கி உடச்சி இன்றைக்கி உலக தமிழர்கள் மத்தியிலையும் மக்கள் இசை மேடைகள்லேயும் அதே போல் திரை ஊடகங்கள்லேயும் நம்ம வந்து இன்றைக்கி பயணிக்கிறதுக்கு காரணம் என்னுடைய மக்களும் இசையும் தான்.
நீங்கள் வந்து முதல் முதல்ல பாட ஆரம்பிச்சா இல்லை குடும்பத்தில் உங்களுக்கு முன்னாடி யாருக்கா பாட்டுக்கும் தொடர்பு ஏதாவது உங்கள் குடும்பத்தில் இருந்துச்சா முதல்ல?
அப்போ பாட்டுன்னா முறையாக கற்றுக்கணும் கிடையாது. மக்கள் நம்மளுடைய நாட்டு பாடல்களை அம்மா பாடுவாங்க, அண்ணன்லாம் பா சும்மா அவரு திரைப்பட பாடல் அந்த மாதிரி தான் பாடுவாங்க. கற்றுக்கிட்டு இதுக்குன்னு முறையாக, அதாவது தேவாரமோ திருவாசகமோ அல்ல பன்னிசையோ எதுலேயும் எதுலேயும் கிடையாது, நமக்கு தெரியாது.
உங்களுக்குள்ள வந்து பாடல் திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டறிஞ்சது எப்போ சார்?
நண்பர்கள் தான். பள்ளியில் வந்து ஆண்டு விழா அந்த மாதிரி அப்போ நடக்கும்போது எல்லாரையும் பேர் கேட்டுட்டு வரும்போது பக்கத்தில் இந்த நம்மளை மாதிரி ஆட்கள் இருப்பாங்களே, என்னுடைய இந்த சக நண்பர்கள் இருப்பாங்களா, அவனை மாட்டி விடுறது என்ன இல்லை. நான் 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 எப்படின்னா, இப்போ டீச்சர் வராத நேரம் இருக்குல்ல பள்ளிகளில், அந்த அந்த பீரியடில் எப்போயாவது லீவ் எடுத்துருவாங்க, விடுமுறை எடுத்துருவாங்கள்ல. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், பசங்கள்லாம் பெஞ்சில் இருக்கிறாள் சும்மா ஆளுக்கு ஒரு பாட்டு பாடி ஏதாவது பாடி இருக்கும்போது அப்புறம் நான் பாடும்போது தம் என்னோடய நண்பர்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாடுன்னு என்னை தான் பாட சொல்லுவாங்க.
அதில் உருவானது தான். அதில் வந்து நான் பாடினது வந்து இசைஞானி ஐயாவுடைய பாடல்கள் தான் நான் அதிகமாக பாடியிருக்கிறேன். அப்போல்லாம் நாட்டுப்புற பாட்டெல்லாம் தெரியாது, அது அதை அதை பற்றி என்ன இடத்துலையும் இல்லை. ஆனால் இசைஞானியுடைய பாடல்கள் தான் நிறைய பாடல்கள் நான் பாடி வந்தேன்.
இப்போ எல்லாருமே வந்து கவிதை எழுதுவாங்க. ஒரு கவிஞராக ஆகிறதுக்கு முன்னாடி நிறைய ஆயிரம் கவிதைகளை எழுதி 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 அதை கிழிச்சு குப்பையில் போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து எத்தனை பாடல்களை எழுதி எழுதி தூக்கி குப்பையில் போட்டிருக்கீங்க? அந்த மாதிரியே இல்லை இந்த பாடல்கள்லாம் எனக்கு சிறப்பான பாடல், ஆனால் என்னை கொண்டுட்டு போகும்போது சேர்க்க முடியல அப்படின்ற பாடல்கள்லாம் என்னென்ன மாதிரி பாடல்கள் சார்?
பாட்டு எழுதுவேன், அதே மாதிரி பாடுவேன். பாடு முதல்ல பாடுவேன், அப்புறம் தான் எழுத ஆரம்பித்தேன். எழுதுறதுன்றது நம்ம அப்புறம் தான். பாட ஆரம்பிக்கும் போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு அங்கேயே இருக்குது. என்னென்னா, பாடி பாடி பயிற்சி பண்ணும்போது நான் பாடி இப்போ இப்போ நீங்கள் இருக்கிறீங்க என்னோடய நண்பர்கள்னும் போது உங்கள்கிட்ட பாடி கேட்டும்போது அவங்க குற்றம் குறைய சொல்லுவாங்க.
ஓ.
அவங்களுக்கு அவங்களுக்கும் தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரிஞ்சது நல்லா இல்லைன்னுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை, நல்லா இல்லைடான்னுவாங்க. ஏன் நல்லா இல்லை அப்படி அனலைஸ் பண்ணி உள்ளே பார்க்கும்போது பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும், சரியாக நம்ம இன்னும் இன்னும் அவர் மாதிரியே பாட முடியல, குறிப்பாக எஸ்பிபி சார் மாதிரி பாட முடியல, ஜேசுதாஸ் சார் மாதிரி பாட முடியல அப்படின்ற அந்த தாக்கம் இருக்குல்ல, அதிலேயே பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி அப்போல்லாம் டேப் ரெக்கார்டர் நமக்கு ரெக்கார்டு ஒளிநாடா தான், அது கூட என்கிட்ட கிடையாது, எனக்கு கிடையாது.
ம். ம். ம்.
நான் கல்லூரி படிக்கும்போது கூட கூட கிடையாது.
ம்.
அது அது வரைக்குமே நான் வந்து மற்றவங்க வீட்டில் ஓடுற பாடல்களை கேட்டு தான் நான் பயிற்சி பண்ணேன். எனக்குன்னு பயிற்சி பண்ணுறது கூட கிடையாது. அதில் கேட்டு பயிற்சி பண்ணி நண்பர்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க வீட்டில் சின்னதாக வாங்கி வச்சுருப்பாங்க அந்த பெ பெட்டியை, இசைப்பெட்டியை.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க அவங்களோட கேட்டு அவங்க அவங்களோட கொஞ்சம் உதவி கேட்டு அவங்க டேப் ரெக்கார்டில் போட்டு கேட்டு கேட்டு பயிற்சி பண்ண பாடல்களை அதுலேயே அவங்கக்கிட்டே கே கேட்டு கெஞ்சி கெஞ்சி ஏதாவது ரெக்கார்ட் பண்ணுவோம்ல, நம்ம பாடுறது எப்படி இருக்குது அப்படின்ட்டு அதை அந்த பாடல்களை வந்து அதில் பதிவு பண்ணி பார்ப்போம்.
ம்.
அப்போ பார்க்கும்போது தான் அப்போ அதையும் இதையும் போட்டு பார்க்கும்போது ஏதோ ஒன்று குறையிற மாதிரியே இருக்கும்.
உங்களுக்கே அது தோணும்.
ஆமாம், ஏதோ ஒன்று குறையுதுன்னா அவங்கள மாதிரியே நம்மளால் பாட முடியல, அதே மாதிரி இல்லையே நம்ம குரல் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு அப்பயே எனக்கு தோணுச்சு.
ம். ஆக முடியல, பாட முடியல. ம்.
அப்புறம் தான் காலப்போக்கில் தான் அது தெரிய வந்தது, அது தனித்துவமான ஒரு மக்களுக்கான குரல்ன்றது எனக்கு நான் அப்புறம் தான் கண்டறிஞ்சேன். அதே மாதிரி எழுதுனதும் அப்படி தான். எழுதுனதும் ஏன் எழுதுனேன் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க பாடல் எடுத்து நான் பாடும்பொழுது எனக்கு ஒரு ஒரு சில சிக்கல் வரும்பொழுது என் பாட்டுன்னு அவங்க நான் பாடும்போது என் பாட்டு தான் அவர் பாடுறாருன்னு சொல்லும்போது, என்னடா அவர் இப்போ நம்ம இவ்வளோ இசையமைச்சு பாடுறோம், என் பாட்டு தான் அவருன்னு சொல்கிறாருன்றதால நான் எழுத ஆரம்பித்தேன். அப்போ நம்ம பாட்டு நம்ம எழுத சொந்தமாக எழுதி பாடணுன்றதான் சில பாடல்கள்லாம் நம்ம எழுதி பாட ஆரம்பிச்சோம். இப்போ கூட கவிஞர்கள்ட்ட கவிஞர்களுக்கே உள்ள தொனி தான் அது, தவறு இல்லை, அது அது சொல்கிறேன்.
என் பாடலுங்க அது, என் பாடலை தாங்க அவர் அவர் குரலில் பாடியிருக்கிறாரு.
காப்பி அடிச்சு பாடுறாரு.
இல்லை இல்லை, என் பாடலை அவர் குரலில் பாடுறாரு, அது என் பாட்டுங்க அப்படின்னு சொல்லுவார்.
அவருடைய இல்ல, அது கலைஞர்களுக்கே உள்ளது. பாடகராக இருந்தாலும் சரி, எழுத்தாளராக இருந்தாலும் சரி.
ஆமாம், அதோட தாக்கம் தான் நான் எழுத ஆரம்பித்தது அதில் தான். ஏன் நம்ம நம்மளும் எழுதலாமே, அப்போ நம்ம பாடல்கள் நம்ம இப்போ சொந்தம் கொண்டாடுறது அப்படின்னு ஒரு ஆர்வம் தான் அது.
மக்கள்கிட்ட இருந்து மக்கள் இசை வந்துச்சு. இந்த முழு கரியரா நம்ம எடுத்துட்டு போனீங்க, எப்போ அதை வந்து டிசைட் பண்ணீங்க சார்?
அது வந்து இசைக்கல்லூரி படித்த பிறகு தான் நான் வந்து, ஏன்னா இசைக்கல்லூரி வரும்பொழுது தான் தெரியும் இசை. அதுக்கு முன்னாடி இசை வந்து இந்தந்த இசைன்னு தெரியாது எனக்கு. இசைக்கல்லூரி அதாவது இவர் பாரதியார் சொல்லுவார், படித்தவன் சூதுவாதம் பண்ணால் ஐயோ என்று போவான், கேடு என்று போவான் சொல்லுவார்ல.
போவான் போவான் ஏழு.
அது எங்கன்னா அவர் சொன்னது படிக்கிற இடத்துல தான் நடந்தது. இசையை வந்து பிரித்து பார்க்குற தன்மை எங்கே நடக்குதுன்னா படிக்கிற இடத்துல தான் நடக்குது. இது அந்த இசை, இது இந்த அது அறிவு சார்ந்தும் இருக்குது, அறிவு சார்ந்தும் இருக்கும், அதே மேலே அது முரணும் இருக்குது அதில். அப்போ அதை நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அப்போ அங்கேயே கேள்வி கணக்கு தொடர்ந்து. அப்போ என்னென்னா இசை நாம் கற்றுக்க பண்ணுறது என்னென்னா சினிமா பாட்டு சொல்லி தருவாங்க, அது நமக்கு அவர் மாதிரி பாட
அவர் மாதிரி பாட சொல்லி
ஆனா நீங்க எதிர்பார்த்த நாட்டுப்புற பாட்டு அங்க இல்ல அப்படின்னு
சொல்லுவாங்க. இல்லை, அங்கே கிடையாது, அங்கே கிடையாது. அப்போ அங்கே போகும்போது தான் நமக்கு தெரியுது அது தனி, அது தனி உலகம் அப்படின்னு தான் பார்க்கும்போது தான். அப்போ அங்கே அங்கே வந்து இசையை பற்றி படிக்கும்போதும் அதை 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 கொண்டு கொஞ்சம் உள்ளே போகும்பொழுது தான் நமக்கு தெரியுது. அப்போ இதோட ஆரிஜின் எங்கே இருக்குது, இதோட வந்து அடித்தளம் எங்கே இருக்குது, வேறு எங்கே இருக்குதுன்னு தேடும்போது தான் மக்கள் இசையில் இருக்குது. அப்போ மக்கள் இசை எந்த ஆண்டில் பிறந்திருக்கு? அப்போ தொல்காப்பியத்தில் ரெண்டாம் நூற்றாண்டுலேயே நமக்கு வந்து தொல்காப்பியம் வந்து நமக்கு சொல்லப்பட்டது.
ஆமா,
அப்போ தொ ரெண்டாம் நூற்றாண்டு அங்கேயே நமக்கு வந்து இசையை பற்றி சொல்லப்பட்டிருக்குது, கருவிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்குது, அது எல்லாம் இங்கே இந்த மண்ணில் யார் யார் வாழ்ந்தாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு.
இசை கருவிகள் பற்றி சொல்லு.
இப்போ வந்து இங்கே சங்கீதம் வந்த பிறகு, செவ்விசை வந்த பிறகு வந்து பதிமூணு நூற்றாண்டுக்கு பிறகு தான் நமக்கு வந்து செவ்விசை இதெல்லாம்
இல்ல, தமிழ் இலக்கியங்களே வந்து பாடல்களை தான் எழுதப்பட்டிருக்கும், உரைநடை கிடையாது.
ஆ அது கிடையாது இல்லைங்களா? அப்போ அப்போ பார்க்கும்பொழுது அப்போ நமக்கு மூலாதார இசை என்பது வந்து நமக்கு இது அங்கே தான், நம்மளுடைய இசை இதுதான் அப்படின்னா அங்கே அறியப்பட்டு, ஆமாம் தேடுறோம், வேறு தேடுறோம்.
தேடி தேடி போறீங்க.
இப்போ வேறு தேடும் பொழுது பார்த்தோம்னா மக்கள் இசை தான் அதுக்கான அடித்தளம் என்பது. அப்போ மக்கள் இசையை நான் ஏன் மறையப்பட்டிருக்கு, ஏன் அதை வந்து கொண்டு வரல அப்படின்னும் போது தான் பார்த்து, இப்போ எப்படி வந்து மனிதனுக்குள்ளே வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கோ முரண் இருக்கோ அது இப்போ இலக்கியத்துலேயும் இசையிலையும் எல்லாத்தையுமே இருந்திருக்குன்றதை நம்ம அதை ஆராய்ஞ்சு எடுக்கும்போது தான் நான் நமக்கு நமக்கான இசை இதுதான், இதை நம்ம கையில் எடுப்போம், நம்மளும் இதோட பயணிப்போம்னு நான் அதோட பயணிக்க ஆரம்பிச்சேன்.
இசையிலயும் இருக்கே அப்படி இருக்கு. இப்போ அந்த இடத்துல இருந்து வந்து முதல் முறையில நீங்க சினிமா துறையில கால் பதிச்சது இப்போ சார்?
முதல் முறையில் நான் வந்து சினிமா துறையில் கால் வச்சது வந்து இது தவமாய் தவம் இருந்து, தவமாய் தவம் இருந்து கில்லி ஒரே நேரம். அது கில்லி முதல்ல பாடினது தவமாய் தவம் இருந்து
தவமாய் தவமிருந்து உங்களுடைய பாடல், அந்த
இந்த ஆக்காட்டி ஆக்காட்டி எங்கெங்க முட்டையிட்ட எங்கெங்க முட்டையிட்ட.
ஆக்காட்டி ஆக்காட்டி ஆ ஆமாம் அது தொடங்குச்சு. ஆனால் முதல் படம் வெளியே வந்தது வந்து ஆனால் அது கில்லி தான்.
அந்த பாடலை உங்க வாயால நம்ம கேட்க முடியும்?
அந்த பாடல் வந்து
அந்த உருண்ட மலை ஓரத்தில் உருண்ட மலை ஓரத்தில் உருண்ட மலை ஓரத்தில் உளுந்து காய போட்டிருந்தேன், அந்த உளுந்த குட்டி அள்ளு முன்னே, அந்த உளுந்த குட்டி அள்ளு முன்னே, இந்த சண்டாலட்சிமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தான் கெட்டதென்ன?
ஐயா, எந்த இசைக்கருவியுமே இல்லாமல் உங்கள் இசை, அவங்களோட பாடலே வந்து எங்களை உருக்குது. இந்த பாடல் வந்து படத்தில் வெளியானதா?
இல்லை, அந்த இடைக்கால தடை அந்த படத்தில் வந்து கேஸ் போட்டாங்க. வழக்கு தொடர் தொடர்ந்ததுனால அந்த பாடல் இடைக்கால தடை கொடுத்துட்டாங்க. அந்த அதாவது பாட்டை நீக்கிட்டு படம் வெளியே வரலான்னு.
இந்த பாடலை வந்து நானும் சிறிய வயதில் கேட்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து குருவிகளை பற்றி தான் அந்த பாட்டை நீங்கள் எழுதுறீங்க. ஆனால் மனிதர்களுக்கும் அது சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் நானும் வந்து இந்த பாடலை வந்து பாடி பார்ப்பேன் உங்களை மாதிரியே, ஆனால் வராது. ஆனால் நீங்கள் அந்த பாடும்போது உயிரோட்டமாக பாடுறீங்களே சார், அது எப்படி சார் அது?
என் வாழ்க்கை, என் குடும்பம், என்னோடய மண், என்னுடைய நிலம், இதில் நான் வாழ்ந்து காலங்காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் வாழற அந்த நிலத்தில் எனக்கு சொந்தம் கொண்டாட முடியல. அப்படி இருக்கிற அந்த நிலையில் ஒரு தாயாக தந்தையாக இருக்கிற அந்த மக்கள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்பொழுது ஏதோ ஒரு சிக்கலில் தான் அந்த மாதிரி ம நில பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது வந்து பொருளாதார சிக்கலாக இருக்கலாம். இந்த மாதிரி சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு தவிக்கும்போது அவங்க இதுலேருந்து நம்ம மீண்டும் வெளியே வர முடியாதா அப்படின்ட்டு கவலைப்பட்டுக்கிட்டே அந்த வலையில் சிக்கிக்கிறாங்க பல்வேறு சிக்கலில். அப்போ தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன சேர்த்து வச்சுருக்கோம், ஒன்றுமே சேர்த்து வைக்கலையே, அந்த பிள்ளைங்க என்ன பண்ண போகுதுன்னு தாய்க்குருவியும் தந்தையும் கதறது தான் அந்த பாட்டு. இது எல்லா இடங்களுக்கும் பொருத்தும், பொருத்தப்பட்டோம். இந்த பாட்டு சாதாரணமான பாடல் கிடையாது, கடந்து போக முடியாதுங்க. எல்லா நிலைகளிலும் இந்த பாடல் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். இது சிட்டுக்குருவி ஆக்காட்டி குருவிக்கு தாய் குருவி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனித மனிதர்களுக்கு வந்து மானுடத்துக்கு இதை விட ஒரு பெரிய பாட்டு கிடையவே கிடையாது.
மனிதர்களுக்கு பாடல் வந்து சினிமா துறையில் வந்து நீங்கள் கில்லியில் பாடி உங்கள் பாடல் வெளியானுச்சு. அதன் பின்பு இப்போ தான் வாழையில் வந்து ஒரு பெரிய கேப். இதற்கிடையில் உங்களை வந்து நாங்கள் வந்து தமிழ் தேசிய மேடைகளில், விசிகாவோட மேடைகளில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த தொடக்கம் எப்படி இருந்துச்சு? தமிழ் தேசிய மேடைகளில், விசிகா கட்சி மேடைகளை எப்படி பாட ஆரம்பிச்சிங்க?
இது மட்டும் கிடையாது. எனக்கு நான் படிக்கிற காலத்திலேயே நான் கட்சி மேடைகளில் பாடியிருக்கிறேன். குறிப்பாக வந்து கலை இலக்கிய பெருமன்ற மேடையில் நான் பாடியிருக்கிறேன். அப்புறம் அதன் பிறகு வந்து அதை அப்புறம் கண்டறியப்பட்ட தமிழ் தேசிய நம்ம மேடைகள், அப்புறம் இயக்க எல்லா இயக்க மேடைகள், பெண்ணியம் இந்த மாதிரி தலித்தியம் இந்த மாதிரி பேசுகிறது, பொது உடைமை பேசுகிறது, எல்லா மேடைகளுமே வந்து தமிழ் மேடைகள்லாம் அதன் பிறகு கிடைச்சது தான்.
சில பேர் பாடும்பொழுது இந்த வாய் மட்டும்தான் பாடும், ஆனால் உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக பாடுது, அது எப்படி சார் அது?
அதோட முக்கியமாக உங்களோட முடி.
ஆமாம், இப்போ
வந்து
வந்து அந்த இது இல்ல.
விட்டேன். ஆமாம், இப்போ அது
அது அந்த உணர்வு உணர்ச்சி முழுங்க அப்படியே அந்த உடம்பு வரைக்கும் அந்த பாட்டு பாயுது. அது எப்படி அது?
அதுதாங்க நம்மளோட, அதுதான் மக்கள் இசை. அதுதான் நான் வாழ்ந்துருக்கிறேன்ல, அதை நான் வாழலைன்னா தெரியாது. இப்போது எனக்கு வந்து ஒரு ஒரு இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து சாமி கும்பிடுறனோ இல்லையோ அது வேறு, நம்ம அதை பற்றி பேசலை. ஆனால் ஒரு சாமி பாட்டை நீங்கள் கொடுத்து பாட சொன்னீங்கன்னா நான் சாமி பாட்டாகவே பாடுவேன். அது அது சாமி பாட்டாகவே பாடுவேன்.
ம்.
ஏன்னா அதில் அதோடு நான் ஊறிடுவேன்.
நீங்க வாழ்றீங்க அதுல.
ஆமாம், நான் அதோட ஊறிடுவேன். சாமி பாட்டையும் நான் வந்து அதுக்குள்ளே போயிடுவேன். இப்போ நான் பாடுற ச மற்ற இப்போ மற்றவங்க நல்லா பாடுவாங்க, ஆனால் அந்த உணர்வுகள் அதில் கிடைக்குமானா பாடுறதாவே தெரியும்.
ம்.
ஆனால் அந்த அந்த டச் பண்ணாது வந்து நம்மளை. இப்போ எனக்கு எப்படின்னா நான் அதுவாக மாறிடுவேன்.
ம்.
இப்ப அந்த எடுத்து அடிடா முப்பாட்டம் பாரு, அது ஒரு ரெண்டு வரி பாட முடியுங்களா சார்?
அந்த பாடல் தான் வந்து மிகவும் பிடித்த பாடல் எனக்கு. அந்த பாடல் நீங்க
எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய, எடுத்து அடிடா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய, அனலில் காய்ச்சி அடிடா பறைய ஆதிக்க சிங்களவன் கொடும முடிய, நறுக்க அடிடா நாலு தச கிழிய, எதிரி நாடி நரம்பு ரத்த நாளம் உறைய, எடுத்து அடிடா.
உங்களுடைய குரலோட சேர்த்து அந்த பறை இசையோட வந்து அது ஒரு பிரம்மாண்டத்தை, ஒரு எழுச்சி வந்து அந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்தும்.
ம்.
உங்களுக்கும் சீமான் அவர்களுக்கான உறவு எப்படி இருந்துச்சு? அதன் பின்பு திருமாவளவன் உங்களுக்கான உறவு எப்படி இருந்துச்சு?
நம் திருமா அவர்களுடைய உறவு என்பது இந்த பாடல் அவங்க வந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி அஞ்சுன்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு காலங்களில் அவங்க இயக்கம் கட்டும் பொழுது நான் என்னுடைய குருநாதர் டாக்டர் கே குணசேகரன் மேடையில் போக வேண்டிய மேடையில் அவர் வர முடியாத சூழலில் நான் போய் சில பாடல் மேடை ஏறி பாடு பாடினேன்.
ம். ம்.
அதன் பிறகு வந்து அவங்க வந்து இசைப்பதிவுகள்லாம் நிறைய பண்ணும்பொழுது இப்போ நான் குரல் தேடும் பொழுது நான் யார் எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நான் அவங்களுக்கு அறியப்பட்டேன். அதே காலகட்டங்களில் அண்ணன் வந்து சீமா அண்ணன் வந்து செந்தமிழன் வந்து அவங்க வந்து இயக்குனர் இல்லையா?
ஆமா, இயக்குனரா இருந்தார்.
ஆமாம், இயக்குனராக இருந்த காலகட்டத்திலேருந்து அண்ணன் வந்து நமக்கு அவங்க இயக்குனராக நம்ம பார்ப்போம். இன்னொன்று வந்து ஒரு முற்போக்கு இயக்குனர்.
ம். ஆமா.
இயக்குனர்னால் சாதாரணமாக இல்லை, மேடைகள்லாம் பயங்கரமாக பாடுறது பேசுறது அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஆமா, அவரும் வந்து பாடுவாரு.
பயங்கரமாக பாடுவார்.
அவரு அவரு கிராமத்தான் தான் சார்.
அவர் உங்க முன்னாடி
ஆமாம், பயங்கரமாக பாடுவார். அண்ணன் வந்து மிரட்டுவார். அப்படி பேசிக்கிட்டே டக்குன்னு டீப்பாக முக்கா முழம் நெல் பயிரன்னு பாடுவார். அண்ணா பேசிக்கிட்டே பாடும்போது போயிட்டு டக்குன்னு கீழே வந்து அந்த இது ரொம்ப பிடிக்கும். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நமக்கு ம மக்களுக்கான விடுதலைக்கான ஒரு குரலாக இப்போ இன்றைக்கி நிற்கிறாங்க அப்படின்னும் பொழுது நான் அண்ணன் வந்து சினிமா துறையிலேருந்தே அண்ணன் அவங்கள எனக்கு அறிமுகம் உண்டு, அவங்களோட நட்பு உண்டு, அவங்களோட நாங்கள் பழகின காலத்துலேருந்து அவங்கள பற்றி தெரியும்.
ம்.
சீமான் அண்ணன் வந்து ஒரு குழந்த மாதிரி அவர் கோவப்படுவார். அதே மாதிரி உங்களை எவ்வளோ அளவுக்கு தூக்கி கொஞ்சணுமோ அவ்வளோ கொஞ்சுவார்.
இப்போ நீங்க வந்து சில பாடங்கள்ல பாடியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பாடல்கள் வந்து நீங்க பாடின பாடலை மற்றொருவர் வந்து பாடினபடியே இருக்கு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்கீங்க. அது எந்தெந்த மாதிரி பாடல்கள் சார் அது?
இருக்குது. அதாவது நிறைய திரைப்பட பாடல்கள் அது நடந்திருக்கு. அந்த வேலைகள்லாம்
ம். ம்.
ஆல்பங்கள்லாம் யாரும் செய்கிறதில்ல.
ம்.
ஆல்பத்துலலாம் யாருமே கை வைக்க மாட்டாங்க.
ம்.
ஆல்பங்கள்லாம் யாரும் அதெல்லாம் எனக்கு அதிகமாக அதில் நடந்தது திரைப்பட திரைத்துறையில் தான் இது
திரைத்துறை.
திரை ம்.
நட நடந்திருக்கு. அது தொடர்ந்து நடந்திருக்கு, நடக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு படங்கள் அந்த மாதிரி இருந்திருக்கு.
உங்களை பாட வச்சுட்டு திரும்ப
பாட வச்சுட்டு வேறு யாருன்னா குரலில் வரும்,
ம்.
ம்.
பணம்லாம் கொடுத்துருவாங்க,
ஆமா.
ம்.
எல்லாம் வந்துடுவாங்க. அது என்னென்னா அவங்களுக்கு ஒரு பணம் முக்கியம் கிடையாதுல்ல.
நமக்கு பணம், கலைஞருக்கு வந்து பணம் அங்கீகாரம், அவங்களுக்கான அங்கீகாரம்.
ஆனால் ஆமாம், சில பாடல்கள் வரும். ஆனால் ஆசையாக போய் உட்காந்தோம்னா வேற ஒரு குரலாக இருக்கும், யார்கிட்டையும் சொல்ல முடியாது, ஏமாற்றம் வந்து.
அந்த ஏமாற்றத்தை எப்படி சார்? ம்.
ஆமாம், அது யாருக்கும் நடக்கக்கூடாது. ஏன்னா பணத்தை தாண்டி வந்து அர்ப்பணிப்பு இருக்குல்ல, அந்த எ எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அந்த எதிர்பார்ப்பு வந்து பணத்தை பணத்தை வச்சு பூர்த்தி பண்ண முடியாது.
ம். வாழையோட படம் எப்படி இருக்கு? அதோடைய அனுபவம் எப்படி இருந்தது?
வாழைப்படம் வந்து அதான் இன்றைக்கி எல்லாருமே மக்களாக எடுத்துக்கிட்டாங்க. அதை நான் கட்டுக்கு சுமந்துறேன்,
ம்.
கல்லு
இன்னொரு இடத்துல கல் சுமந்துக்கிறேன், இன்னொரு இடத்துல ம
ம்.
மண்ணு சுமந்து
கரும்பு கட்டு சுமந்துருக்கிறான், சில இடத்துல மண் சொ சொன்ன மாதிரி மண் சுமக்கிறான், நாற்றுக்கட்டு சுமந்துருக்கிறான், மரம் சுமந்துறான், மரம் வெட்டி மரம் சுமந்துருக்கிறான், கறி மூட்டம் போட்டு கறியை சுமந்து போய் லாரியில் ஏற்றிருக்கல.
ம். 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 ம்.
அப்போ எல்லாமே வெள்ளோட வாழ்நிலையும் பொருள் தான் வேறுபடுது,
வாழை மட்டும் சுமை கிடையாது, அனைத்தும்
வாழ்வியல் ஒன்றுதான்.
வாழ்வியல் ஒன்று தான். அதில் அற்புதமாக அந்த விஷயத்த ஆமாம், அதனால் எல்லா மக்களை எடுத்து கொண்டாடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கடினங்கள் வந்து ஒரு
அது மக்கள் படம் அது. அதனால் அதில் நான் பாடினது என்பது வந்து நான் நான் ஏதோ பூர்வ ஜென்மம் ஒரு புண்ணியம்னு நான் நினைக்கிறேன்.
படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. படம் முடிஞ்சு எல்லாருமே எழுந்திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில அந்த பாட்டு வரிகள் வந்த பொழுது அப்படியே எழுந்தவங்க எல்லாமே உட்காந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு பேசப்பட்டது. அது எப்படி சார் அது?
ஆமாங்க, அது என்னென்னா படம் வந்து பாட்டு எதை நான் சொன்னேன்ல, என் தாய்க்கு நிறைய பாட்டு பாடிட்டு போவோம் வராது அப்படின்னு.
ம்.
அதே போல் இந்த படமும் படத்துலையும் இது வரலன்ற மாதிரி எனக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
ம்.
ஏன்னா பாட்டு வந்து வரும்னு சொல்கிறாங்க, ஆனால் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துலையும் நான் பாடியிருந்தேன், பெரிய படம்.
ம்.
நான் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தேன், வரலை. அதுக்கடுத்த படத்தில் அதுக்கடுத்து இந்த படம் வருது, இந்த படத்துலையும் நான் பாடியிருக்கிறேன்னு சொ பாடியிருக்கேன், பாட்டெல்லாம் வெளியிட்டுட்டாங்க. ஆனால் படத்தில் வருமா வராதா அந்த பயம் வந்துடுச்சு.
இல்ல, இதற்கு முன்னாடி நீங்க ஒரு படத்துல வெளியே, அது வந்து மஞ்சனத்தி புருஷன் அந்த பாடலாம்
முன்னாடி இது வந்து மஞ்சனத்தி புராணம், அந்த பாட்டு தான் நான் பாடியிருந்தேன்.
இல்ல, அந்த பாட்டை வேற ஒரு குரல்ல கேட்டிருக்கேன். உங்களுடைய குரல்ல அது எப்படி இருக்கு?
ஏழு மஞ்சனத்தி எடுப்பான செம்பருத்தி, கண்ணால என்ன கொத்தி கலங்கடிச்ச பதவத்தி, என் கக்கத்துல வச்ச துண்ட தோளு மேல போட்டு விட்டா, தோரணையா தன்னானா வாலி வத்த ஏத்தி விட்டா, ஏ கட்ட அழகி ஏ கட்ட அழகி பொட்ட அழகி, கதைய கேள ரவிட்டு வண்டுக்கு ரவிட்டு வண்டுக்கு ரவிட்டு வண்டுக்கு ஏன் ஆளு மஞ்சனத்தி அப்படி இருக்கும் அந்த பாட்டு. அது அந்த பாட்டு எடுக்கும்போது வந்து அதை அதை நான் பாடும்பொழுது வா வார்த்தை அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் மாற்றிட்டாங்க.
ஆமா, வேற வார்த்தைகள் இருந்துச்சு, அதை வச்சு நீங்க இசையமைச்சு.
ஆமாம், ஏன் அதில் பண்டாரத்தின்னு வரும், எடுப்பான சக்கலத்தி அப்படின்னு எழுதியிருப்பாங்க.
ஆமா,
இல்ல, மாரி செல்வராஜ் சார் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த படத்தோட லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல தான் இந்த நான் பாட்டை வச்சிருந்தேன். ஒருவேளை வந்து யாருமே பார்க்காம இது எழுந்திரிச்சு போயிட்டா இது என்னோட தோல்வியா நான் கருதுவேன். படம் வெற்றி ஆயிடுச்சு, ஆனா பாட்டு வெற்றி ஆகலையே அப்படின்றத நான் க-, அந்த ஒரு பயம் எனக்குள்ள இருந்துச்சு. ஆனா மக்கள் எல்லாருமே அந்த பாட்டை கேட்ட உடனே உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு.
அந்த பாடலை பாடிட்ட பிறகு என்னை கட்டி பிடிச்சிட்டு ஒரு கட்டி பிடிச்சிட்டு ஒரு அண்ணன் தம்பியாக மனசில் ஒரு அந்த இதை சொல்கிறாரு. இப்போ இப்போ தான் எனக்கு மன நிம்மதியாகுதுன்றாரு. அப்போ அவர் எவ்வளோ யோசிச்சிருப்பார்.
இப்போ இறுதியா வந்து அந்த பாடலோட இந்த நேர்காணலை முடிச்சுக்கலாம் அப்படின்ற.
எப்பா நீ போன வழி பாதையில் மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி, ஐயா உன் புஞ்சிரிப்பு ரகையில தீ குளிச்ச பாதவத்தி, நான் தீ குளிச்ச பாதவத்தி.
தமிழ் சமுதாயத்தோட இசை பசியை வந்து நீங்க தீர்த்துக்கிட்டே இருக்கணும். அதற்கு நன்றி அண்ணா.
நன்றிங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.